விளங்குற மாதிரிதான் போங்க. என்ன நண்பர்களே, வீட்டுக்குள்ள ரெண்டு பேருக்கான பிளான் மட்டும் ரொம்ப பக்காவா போயிட்டு இருக்கப்பா. ரெண்டு பேரும் பக்காவா பிளான் போட்டு வீட்டுக்குள்ள சில பல வேலைகளை பாக்குறாங்க. அந்த சில பல வேலைகள் இவங்க பிளான் போட்ட மாதிரியே பக்காவா நடந்துட்டு இருக்கு. ஒண்ணு மஞ்சரி, ரெண்டாவது Sachana. இவங்க ரெண்டு பேருமே பயங்கரமான திட்டத்தை போட்டுதான் வீட்டுக்குள்ள ஒரு சில வேலைகளை பாக்குறாங்க. மஞ்சரி என்ன பண்றாங்கன்னா, வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே அவங்களுக்கு நேரா திரும்பணும், வீட்டோட வில்லியா அவங்க மாறணும், வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருக்கான போக்கஸ் அவங்க மேலதான் இருக்கணும்னு சொல்லி ட்ரை பண்றேன்னு சொன்னாங்களா, அந்த பிளான் ரொம்ப சக்சஸா போயிட்டு இருக்கு. பெண்கள் எல்லாம் ஒரு 3 பேர் நேத்து நைட்டு பாத்தீங்கன்னா உட்கார்ந்து கதறிட்டு இருக்காங்க. மஞ்சரி மஞ்சரி மஞ்சரின்னு மஞ்சரி சொல்லி கதறிட்டே இருக்காங்க. இதுக்கு முன்னாடி முத்துக்குமரன் சொல்லி கதறினாங்க, ஜாக்லின் சொல்லி கதறினாங்க, சௌந்தர்யா சொல்லி கதறினாங்க. அதை தொடர்ந்து அப்படியே இப்ப மஞ்சரி சொல்லி கதற ஆரம்பிச்சது. அதே மாதிரி சாச்சனாமா இந்த வீட்டுல வாரம் வாரம் ஒரு பிளான் போடுறான். என்ன பண்றான்னா, வாரம் வாரம் யாரு கூட நல்லா க்ளோஸ் ஆயிட்டு அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி அப்படின்னு மாதிரி ஒரு ஜோன் எடுத்து அந்த ஜோன்ல உட்காந்து அவங்களுக்கான ஓட்டுகளை பரபரப்ப எடுக்க ட்ரை பண்றான். ஓகேவா? அந்த வகையில ஒரு வாரத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா முத்துக்குமரன் மேல அவ்வளவு பாசம் காட்டினாங்க. அண்ணன் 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 முத்தண்ணன் முத்தண்ணன் உருகிருவாங்க. பட் சடனா இந்த வாரம் பாத்தீங்கன்னா, ஏன்னா இந்த வாரம் அண்ணன் நாமினேஷன்ல இருக்காப்புல, சோ அண்ணன் கிட்ட போக முடியல. சோ அண்ணன் கிட்ட போக முடியாம விஷால் அண்ணன் ஒருத்தர் இருக்காப்புல, அந்த அண்ணன் நாமினேஷன் இல்ல. சோ அதனால அந்த அண்ணன் போய் பிடிச்சாச்சு. யாரு? விஷால் அண்ணன் அருண் அண்ணன் தான் இப்ப அவங்களுக்கு வேணும். இவங்க ரெண்டு பேரும் நாமினேஷன் இல்லையா, இவங்க ரெண்டு பேரையும் பிடிச்சு வச்சுட்டு அண்ணன் அண்ணன் இங்க பாசத்தை காட்டி முத்துலாம் முடிஞ்சு போச்சு, முத்துலாம் டவுன் ஆயிட்டா, முத்துலாம் வேஸ்ட், முத்துலாம் டம்மி அப்படின்னு மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இதுல நேத்து நைட் ஒரு பிளான் போடுறாங்க. அது என்னன்னா, நேத்து நைட்டு ஒவ்வொரு குரூப் ஒவ்வொருத்தர்ட்டே போய் உட்கார்ந்து ஒரு புலம்புல போட்டுட்டு இருக்காங்க. Sachana, எனக்கு என்னன்னு தெரியல, வீட்டுக்குள்ள கொஞ்சம் சேடா இருக்கு, நான் வந்து எல்லாருமே பாசம் காட்டுறேன், ஆனா யாருமே எனக்கு வந்து அந்த பாசம் காட்ட மாட்டேங்காங்க, ஃபீலிங்ஸ் கொடுக்க மாட்டேங்காங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் தான் மேபி நிறைய எக்ஸ்பெக்ட் பண்ணி ஃபீலிங்ஸ் கொடுக்குறேன் போல, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, நான் ரொம்ப தனியா இருக்க மாதிரி நினைக்கிறேன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடத்துல பேசிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் வெளியே வந்து நம்ம பவித்ரா, முத்துக்குமரன், அப்புறம் நம்ம ஆனந்த் எல்லாமே வெளியே உட்காந்து பேசிட்டு இருந்திருப்பாங்க. பேசுற இடத்துல இவன் நடுவுல போய் உட்காந்துட்டு சேடா இருக்க மாதிரி காட்டிக்கிட்டு இவங்க எல்லாம் ஒரு டாபிக் பேசிட்டு இருக்காங்க. யாரு? மத்த 3 பேரும், பவித்ரா, நம்ம ஆனந்தி, முத்துக்குமரன் எல்லாம் நாளைக்கு நடக்க போற விஷயத்தை பத்தி பேசிட்டு இருக்காங்க. அதுக்கு நடுவுல உட்காந்துருக்க நம்ம Sachana என்ன பண்றாங்க தெரியுமா? அப்படி பேசிட்டே இருக்கும்போது எனக்கு ஏதோ கஷ்டமா இருக்கு, நான் எந்த டீம்ல இல்லைன்னு நினைக்கிறேன், எந்த டீம்ல என்னால இருக்க முடியல, நான் வந்து எல்லாத்தையும் கரெக்டான ஃபீலிங்ஸ் தான் கொடுக்குறேன், நான் ஏதோ தப்பு பண்றேன்னு நினைக்கிறேன், எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொல்லி உளறிட்டு இருக்கா. அப்ப அந்த இடத்துல முத்து கூப்பிட்டு உனக்கு என்ன பிரச்சனை சொல்லி, ஏன் இப்படி சொல்லிட்டு இருக்க, யாரும் உன்னை சேர்த்துக்க மாட்டேங்காங்களா, யாரும் உன்னை க்ளோஸா வச்சுக்க மாட்டேங்காங்களா, யார் விஜய் விஷால் பெருசா வச்சுக்கல அப்படின்னு கேட்டா, ஆமா விஷால் எல்லாம் பேசுறேன், பட் எனக்கு பெருசா ஒரு கனெக்ட் ஆக மாட்டேங்கிறாரு, நான் தான் பயங்கரமான ஃபீலிங்ஸ் எல்லாம் கொடுக்குறேன், நான் தான் நிறைய எக்ஸ்பெக்ட் பண்றேன், பட் எனக்கு எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு அங்க ஒரு பிட்டு போட்டாச்சு. அங்க முத்துக்குமரன் தெளிவா சொல்றாங்க, பாருமா இந்த வீட்டுல யாரும் யாருக்கும் உண்மையா இருக்க மாட்டாங்க, ஃபீலிங்ஸ் காட்டுறதுக்கு இங்க வரல, மேபி அப்படி யார்கிட்டயே கனெக்ட் ஆயிடுச்சுன்னா அந்த ஃபீலிங்ஸ் அப்படியே எடுத்துக்கணும், அதை விட்டுட்டு அவங்க நம்ம ரிட்டர்ன் தர மாட்டேங்காங்க, நமக்கு அந்த பாசத்தை காட்ட மாட்டேங்கான்னு சொல்லி ஏங்க முடியாது, அதுக்கு பார்க்க முடியாது. சோ நம்ம கேம் ஆட மட்டும் தான் வந்திருக்கோம், கேம்ல மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுன்னு சொன்னா இந்த பொண்ணு லைட்டா தலையாட்டிட்டு அப்படி சேடா இருக்க மாதிரியே காட்டுறான். அப்படி ரொம்ப சேடா இருக்க மாதிரியும், அதாவது எந்த குரூப்லயும் அவங்க இல்ல, அவங்க இப்ப என்ன சொல்ல வராங்கன்னா அவங்க எந்த குரூப்லயும் இல்லையா, எந்த குரூப்பும் அவங்கள சேர்த்துக்கலையா, அவங்க ஒரு மாதிரி தனிமைப்படுத்தப்பட்டு வீட்டுல சுத்திட்டு இருக்காங்களா. அப்ப அந்த இடத்துல ஆனந்தி சொல்லிட்டாங்க, பாரு யாருங்க யாரும் குரூப் இல்ல, சும்மா அப்பப்ப யாரு கூட கனெக்ட் ஆகி பேசியிருந்தாங்க. இப்ப என்ன தான் சடனா குரூப்னு சொல்லுவாங்க, பட் நான் பார்க்க போனா எந்த குரூப்லயுமே இல்ல, நான் எல்லாரு கூடயும் பேசுறேன். அந்த மாதிரிதான் யாரும் யாரு கூட குரூப்னு உட்கார முடியாது. அப்படி குரூப்னு உட்கார்ந்தா மக்கள் கண்டுபிடிச்சு தூக்கிடுவாங்க. அந்த வகையில எனக்கு தெரிஞ்சு நீ சூப்பரா கேம் ஆடிட்டு இருக்க, சோ அந்த கேம் அப்படியே வச்சுக்கோ அப்படிங்கும்போது அந்த பொண்ணு திரும்ப இப்படி சேடா இருக்க மாதிரி காட்டிட்டு இல்ல எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு தான் சொன்னேன், பட் பரவாயில்ல ஏதோ ஒண்ணு நம்ம பெஸ்ட்டை கொடுப்போம் சரியான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஃபீல் பண்ணி பேசுற மாதிரி பேசிட்டு உள்ள போயாச்சு. அப்போ அந்த எபிசோட் கடைசியில ஒரு சீன் பார்த்திருப்பீங்களா, அது உள்ள நடக்குது. உள்ள போயிட்டு படுத்திருக்காங்க. படுத்திருக்குமா வேணும்னு அவங்க பொம்மையை சொரிஞ்சிட்டே இருக்க மாதிரி அழ ஆரம்பிச்சாச்சு. அப்ப தர்சிகா எழுப்பி கேட்கறாங்க, உனக்கு என்ன ஆச்சுன்னு கேட்டா அதுல ஒரு சீனை கிரியேட் பண்ணி கடைசியில என்ன சொல்றாங்க, ஏன் இந்த வீட்டுல வந்து எல்லாருக்கும் ஃபீலிங்ஸ் கொடுத்துட்டேன், எல்லாரும் மேல பாசம் வச்சுட்டேன், நான் தான் ஏதோ பெருசா எக்ஸ்பெக்ட் பண்றேன், ஆனா யாருமே என்ன அப்படி பார்க்க மாட்டேங்கன்னு சொல்லி சீனை கிரியேட் பண்ணியாச்சு. அதுல அவங்க அண்ணன் பாச மலர், அதான் நம்ம குட்டி சாருக்கான் இருக்காப்ல, அதான் 10th copy Shahrukh இருக்காப்ல, நம்ம அண்ணன் 10th copy Shahrukh என்ன பண்றாரு தெரியுமா, வாமான்னு சொல்லி கெட்டி பிடிச்சி அவர் பெட்டுக்கு கூட்டு போயிட்டு அவர் பெட்டுல நடுவுல படுக்க போட்டு ரெண்டு பேர் ரெண்டு அண்ணனும் பக்கத்துல பக்கத்துல படுத்திருக்காங்க. அருண் அண்ணன் இங்க, விஜய் விஷால் அண்ணன் இங்க, நடுவுல எங்க Sachana படுத்திருக்காங்க. படுத்திருக்கும் போது Sachana அவனுக்கான பிளான் அங்க அழகா தூரா என்ன தெரியுமா, இல்ல இந்த வீட்டுல நிறைய குரூப் இருக்கு, பட் என்னால எந்த குரூப்ல இருக்க முடியல, நீங்க எல்லாம் குரூப் குரூப்பா ஏதாவது ஒண்ணு பண்றீங்க, அங்க பார்த்தா கோவா கேங்னு ஒரு குரூப் இருக்கு, இந்த பக்கம் பார்த்தா இன்னொரு குரூப் இருக்கு, பட் என்னால எந்த குரூப்ல இருக்க முடியல, நான் ஏதாவது ஒரு குரூப்ல போய் உட்கார்ந்தா கூட அந்த குரூப் வந்து ஒரு மாதிரி சைலண்டா ஆக்வர்டா ஃபீல் பண்றாங்க. சோ அந்த சைலன்ஸ் வந்து எனக்கு ரொம்ப ஆக்வர்டா ஃபீல் பண்ண வைக்குது. அது மட்டும் இல்லாம சோ அதனால நான் என்ன பண்ணேன்னு தெரியாம அந்த இடத்த விட்டு எந்திரிச்சு போயிடுறேன். சோ யார்ட்டையும் கனெக்ட் பண்ண முடியல, ஏன் நேத்து கூட நீங்க பாட்டு படிச்சீங்க என்ன கூப்பிடலன்னு சொல்லிட்டு பயங்கரமா ஒரு சீன் கிரியேட் பண்றா. இப்ப அந்த பொண்ணு என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியுதா நண்பர்களே? அந்த பொண்ணு எந்த கேங்லயும் இல்லையா, அந்த பொண்ணு இண்டிவிஜுவலா தான் வீட்டுக்குள்ள விளையாடிட்டு இருக்காங்களா. அதனால நீங்க பாக்குற மக்கள் எல்லாருமே ஆஹா Sachana ஒரு இண்டிவிஜுவல் பிளேயர், Sachana தனியா கேம் ஆடுறா, எங்க சாச்சாமா தேவி தான் மாசு நீங்க நினைக்கிறோம்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு ஒரு பிட்ட போட்டுட்டு இருக்கா. அதுக்கு அருண் அதை ஏத்துக்கிட்டு அருண் உட்கார்ந்து என்ன சொல்றான் தெரியுமா, நீதாமா அந்த வீட்டுல மாசு, நீ தான் எல்லா கேங்குலயும் உட்கார்ந்துருக்கலாம், நீ தான் இந்த வீட்டோட செல்ல பிள்ளை, உன் மேல அவ்வளவு பாசம் வச்சிருக்காங்க, பிளா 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 பிளான்னு என்னெல்லாமோ பேசிக்கிட்டே இருக்கான். ஆனா அவன் சொன்ன முக்காவாசி கருத்துக்கள் உண்மை. இந்த வீட்டுல இருக்க முக்காவாசி பேர் அந்த பொண்ணை பேம்பர் பண்றாங்க, அந்த பொண்ணு சேடா இருந்தா போய் பேசுறாங்க, அந்த பொண்ணு ஏதாவது டல்லா இருந்தா சாக்லேட் கொடுக்குறாங்க, அந்த பொண்ணு கேட்டா என்னன்னாலும் பண்ணி கொடுக்குறாங்க. அந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சு எந்த சீசன்ல இவ்வளவுக்குள்ள யாருமே எதுவும் வாங்கியிருக்க மாட்டாங்க. ஆனா இந்த பொண்ணு இந்த சீசன்ல அவ்வளவுக்குள்ள அவ்வளவுக்குள்ள பேம்பர் ஆயிட்டு இருக்கு. எல்லாரும் வச்சு அப்படி தாங்குறாங்க. எல்லாம் பண்ண பிறகு கூட அந்த பொண்ணு இப்ப தனிமையா இருக்க மாதிரி காட்டி அந்த பொண்ணு சொல்றா, நீங்க எல்லாம் பாட்டு பாடுனீங்க, பட் என்ன கூப்பிடல, எனக்கு ரொம்ப தனிமையா இருந்து என்னை யாருமே கூப்பிடல, அந்த பாட்டு எனக்கு எவ்வளவு பிடிக்கும் தெரியுமா, ஆனா எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு பயங்கரமா ஒரு சிம்பத்தி கார்டை போடுறா. இதை பார்க்காம எனக்கு சிரிக்கவா அழுகவான்னு என்னன்னே தெரியல. ஆனா ஒரு சிம்பத்தி கார்டை போட்டாச்சு. ஏன்னா ரெண்டு அண்ணனுக்கான ஓட்டுகள் இங்க வரும்ல, வெளியே இருந்து பாக்குற மக்கள் சடனா என்ன பண்ணுவாங்க, ஓ தங்கச்சி கிடைச்சிருக்காங்க போல, தங்கச்சி நம்ம ஓட்டுகள் போடலாம்னு சொல்லிட்டு சடனா படைகள் எல்லாம் சேர்ந்து தங்கச்சி ஓட்டுகள் போட்டக்கூடாது, அந்த தப்பு மட்டும் பண்ணிடுறாங்கன்னா அந்த பொண்ணு அதுக்கு தான் ட்ரை பண்ணுது. அப்படியே கட் பண்ணி வெளியே பார்த்தா ஒரு 3 பேர் உட்கார்ந்து புலம்பிட்டு இருக்காங்க. யாரு? நம்ம ஆனந்தி, பவித்ரா, அன்சித். அந்த 3 பேர் புலம்புலனா தான் மழை வரும். இவங்க 3 பேர் புலம்புனா கரெக்டா தான் இருக்குன்னு அர்த்தம். சோ 3 பேரும் ஃபர்ஸ்ட் ஜாக்லினை பத்தி புலம்பிட்டு இருந்தாங்க. ஜாக்லின் அவ அப்படித்தான், அவ கேம் இப்படித்தான், அவ இப்படி ஆடிட்டு இருக்கா, ஒரு மாதிரி வித்தியாசமா ஆடுறா, இந்த கேம் எல்லாம் மக்கள் பார்த்து கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு ஜாக்லின் மேல வன்மத்தை காட்டிட்டு இருக்காங்க. அப்படி காட்டிட்டே இருக்கும்போது அன்சிதாக்கு எங்க இருந்து வன்மம் அந்த மூக்குல வந்துச்சுன்னு தெரியல, சடனா வந்துட்டு Manjari அப்படித்தான் இருக்காங்க, மஞ்சரியை பார்த்தா இரிட்டேட்டா இருக்கு, இரிட்டேட்டா பண்றாங்கன்னு சொல்லிட்டு மஞ்சரியை போட்டு அடிச்சிட்டு இருக்காங்க.
இந்த இடத்துல டக்குன்னு ஆனந்தி ஒரு கொஸ்டின் வைக்கிறாங்க, மஞ்சரி மேல என்ன கோவம் சொல்லு, மஞ்சரி உனக்கு என்ன பண்ணாங்க? ஏன்னா ஆனந்தி வைக்கிறாங்க, பவித்ரா வைக்கிறாங்க, ரெண்டு பேருமே சொல்றாங்க மஞ்சரி வந்து அப்படி கிடையாது, உண்மையாவே ரொம்ப தங்கமான பொண்ணா இருக்கா, அவளுக்கு ஏதாவது தப்புன்னு பட்டா உடனே கேட்டுறா, மத்தபடி மனசுக்குள்ள அந்த வெஞ்சன்ஸ் வச்சு அடிக்கிற பொண்ணு அவ கிடையாது, புரிஞ்சுக்கோ அப்படின்னா அன்சித் அவளை புரிஞ்சுக்க முடியல, ஏத்துக்க முடியல, அதெல்லாம் ஏத்துக்க முடியாது, அவ தப்பு தான், அப்படியே அவ தப்பு தான், நான் ஏத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போட்டு மஞ்சரியை போட்டு அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. மஞ்சரி இதை தப்பு பண்ணா அது தப்பு பண்ணா அவ மட்டும் எதை பேசலாமா, நாங்க பேசக்கூடாதுன்னு சொல்லி மஞ்சரியை பத்தி பேசிக்கிட்டே இருக்காங்க. அப்ப கரெக்டா தீபக் நடந்து வரான். எப்படியே தீபக் நடந்து வந்துட்டு, ஓ என்னப்பா ஏஞ்சல்ஸ் எல்லாம் இங்க உட்கார்ந்துருக்கீங்களா, என்ன கண்டென்ட் பேசிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு சைட்ல ஸ்மோக்கிங் ரூம்ல போயிட்டு இவங்க பேசுற கண்டென்ட் கேட்டுட்டு இருந்தான். பார்த்தா இவங்க எல்லாம் சேர்ந்து மஞ்சரி போட்டு அடிச்சிட்டு இருந்தாங்களா, மஞ்சரி போட்டு அடிக்கல, மஞ்சரி வச்சு ஒப்பாரி வச்சிருந்தாங்க. சடனா அவன் வெளியே வந்தான். தீபக் வெளியே வந்துட்டு ஒரே வார்த்தையில முடிச்சு போயிட்டான். நீங்க எல்லாம் இப்ப மஞ்சரி பத்தி பேசுறீங்க தெரியுமா, அதுதான் மஞ்சரிக்கான கேம், அவ அந்த கேம் தான் ஆடுறா. வீட்டுக்குள்ள உங்க எல்லாரையுமே ட்ரிகர் பண்ணி உங்க எல்லாரையுமே ஒரு மாதிரி கிறுக்காக்கி விட்டு நீங்க எல்லாரும் சேர்ந்து அவளை பத்தி பேச வைக்கணும், நீங்க பேசணுங்கிறதா அவளுக்கான கேம். அவ அவளுக்கான கேம் கரெக்டா ஆடிட்டு இருக்கா. நீங்க தான் அந்த கேம்ல போய் அந்த டிராப்ல போய் மாட்டி இப்ப மஞ்சரி ஏத்தி விட்டுட்டு இருக்கீங்க. நீங்க பண்றது எல்லாமே மஞ்சரிக்கு பிளஸ் ஆ போகுது, மஞ்சரிக்கு ஓட்டுகள் வரும்போது பாத்துக்கோங்க அப்படின்னு பக்கு பக்கு பக்குங்குது மூணு பேரும். எப்படியே மூணு பேரும் பக்கு பக்குன்னு அப்படியே சொல்றீங்க. இல்ல நாங்க அப்படி சொல்ல, நாங்க நெகட்டிவ் மட்டும் தான் பண்றோம், நாங்க நெகட்டிவ் மட்டும் தான் பேசுறோம், நாங்க எங்களுக்குள்ளதான் பேசிக்கிறோம், மத்தபடி அடிச்சு எதுவுமே பேசணும்னு சொல்லி மூணு பேரும் வளரிட்டு இருக்காங்க. திரும்ப சொல்றேன், மஞ்சரி இந்த வீட்டுக்குள்ள நினைச்ச ஒரு கேமே இந்த ஒரு கேம் தான். வீட்டுக்குள்ள நம்மளால அடிச்சு பிடிச்சி ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்கோர் எடுக்க முடியுமான்னு தெரியல. ஆனா இவங்க எல்லாரையும் நம்மள அடிக்க வச்சு ஒரு செகண்ட் ரேங்காச்சும் எடுத்துடலாம்னு சொல்லிதான் பக்காவான பிளான் போட்டு பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே பக்காவான பிளான் போட்டு பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு இதை பார்க்கும்போது ரெண்டு பேர் வந்து மேபி ஸ்டேஜுக்கு வருவாங்களான்னு தோணுது. ஏன்னா முத்துக்குமாரன் கண்டிப்பா ஸ்டேஜ்ல இருப்பான், அது தெரிஞ்சு போச்சு. இரண்டாவதா மேபி ராணவ் இல்லாட்டினா மஞ்சரி வந்துருவாங்களோ எனக்கு தோணுது. எப்படி நண்பர்களே, ராணவ் இல்ல மஞ்சரி வந்துருவாங்கன்னு தோணுது. இல்ல ஏன் ப்ரோ ராணவ சேர்க்கிறீங்களா, அவனுக்கு ஓட்டுகள் எங்கிறதா வருது ப்ரோ, நான் என்ன ப்ரோ பண்ணேன், நானும் விசாரிச்சு பாக்குறேன், எங்க இருந்தா ஓட்டுகள் வருது. திடீர்னு பார்த்தா ஜென்ரல் ஆடியன்ஸ் வந்து ரொம்ப நல்லவர்னு சொல்லி சப்போர்ட் கொடுக்குறாங்க. எதுக்கு நான் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க. அவர் அந்த வீட்டுல எதுவுமே பண்ணல, அவனுக்கு பேசவும் தெரியல, எதுவுமே தெரியல, இருந்தாலும் கொண்டாடுறாங்க. ஏன்னா மூணு சொல்றது இல்ல. சோ அந்த வகையில மஞ்சரி நினைக்கிற மாதிரி நீங்க சொல்லலாம், மஞ்சரி மட்டும் எப்படி ப்ரோ வராங்க, போன சீசன் மாயா எப்படி வந்தாங்க அதே மாதிரிதான், நெகட்டிவ் கண்டென்ட் தான், வேற ஒண்ணும் இல்ல. சோ அந்த வகையில மேபி மஞ்சரி வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இந்த இடத்துல தீபக் வந்து சிம்பிளா முடிச்சு போயிட்டான். இதுதான் மஞ்சரிக்கான கேம், அந்த கேமை நீங்க மாட்டிக்கிட்டீங்க. சோ உஷாரா இருந்துக்கோங்க. அவ என்ன பண்ணாலும் பெருசா கண்டுக்காம தட்டி விட்டு பண்ணினா கரெக்டா இருக்கும், இல்லன்னா அவ மேல போயிருவா, நீங்களா கீழே போயிருன்னு சொல்லி முடிச்சு போயிட்டான். மொத்தத்துல வீட்டுக்குள்ள இந்த ரெண்டு பேருக்கான பிளான் மட்டும் ரொம்ப சக்சஸா போயிட்டு இருக்கு. மத்தபடி எவன் பிளான் போட்டாலும் மாட்டிக்கிறான். முக்கியமா சௌந்தர்யா எல்லாம் முடிஞ்சு போச்சு, சோலி முடிஞ்சு. இந்த வாரம் எனக்கு தெரிஞ்சு எந்திக்கிறதே கஷ்டம் தான். சாட்டர்டே சண்டே அவர் வந்து என்ன டேட்டுக்கு போறாரு நமக்கு தெரியல. மொத்தத்துல ஒரு மாதிரி போகுது. இன்னைக்கு டாஸ்க் ஃபயரா இருக்கு, நாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம்.